கன்னியாகுமரியைச் சேர்ந்த வர்த்தக காங்கிரஸ் நிர்வாகியின் பாரத் பெட்ரோல் நிலையத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த வர்த்தக காங்கிரஸ் நிர்வாகி கிங்ஸ்லி என்பவருக்கு சொந்தமான பாரத் பெட்ரோல் நிலைய திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் பெட்ரோல் நிலையத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் பாபு, மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ஆரோக்கியராஜன், அகஸ்தீஸ்வரம் பேரூராட்சி தலைவி அன்பரசி, கிழக்கு மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் டாக்டர் சிவகுமார், கட்சி நிர்வாகிகள் லாரன்ஸ், டைசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஜெபம் செய்து அதோடு
சார், சார், அப்படியே பாருங்க சார். Sir, right. Okay.